பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு செல்லூர் ராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் க திருமதி ப வளர்மதி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் அண்ணன் திரு பாஸ்கரன் அவர்களே, முன்னாள் மேயர் சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சர் திரு we we Rajan Chellappa அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்துடைய நிர்வாகிகளை, வருகை தந்து தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்த பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளை, வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தாலும் தங்களுடைய மனு வழங்கப்பட்டால் அதில் எந்த அளவுக்கு செய்து கொடுக்க முடியுமோ அதை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக வந்து அமர்ந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களே, பத்திரிகையாளர்கள், ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் எங்களை சந்தித்து மனு கொடுக்கின்ற பொழுது அதில் அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்பதை ஆராய்ந்து ஆய்வு செய்து இதை நாங்கள் நிவர்த்தி செய்தோம். இங்கே பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், தொழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. தொழில், வர்த்தகம், விவசாயம், அதே போல ஓட்டல் நடத்துகின்றவர்கள், இப்படி பலதரப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்களும் இங்கே வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். முதலிலே திரு ஜெகதீஷ் அவர்கள் கருத்தை தெரிவித்தார். சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ் அவர்கள் தொழில் விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னார். தொழில் விரிவுபடுத்த என்பது யார் தொழில் செய்ய முன்வருகிறார்களோ அவர்களுக்கு தேவையான உதவி அரசு செய்ய தயாராக இருக்கிறது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதன் முதலாக தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையிலே நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் இப்பொழுது படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்திருக்குது.
அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம், சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். அதுவும் படிப்படியாக அந்த தொழிற்சாலைகளும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தொழிற்சாலை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட உடனே நடத்துறாங்க. அதுல பல்வேறு முதற்கட்ட பணிகள் இருக்குது. நிலம் வேணும், அதுக்கு தேவையான முதலீடுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை பெருக்க வேண்டும். இப்படி அதுக்கே ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும், ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிரும். இதையெல்லாம் முடிந்த பிறகுதான் அந்த தொழிற்சாலை இயங்க முடியும். சில நேரத்தில் தொழில் புரிந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவாங்க, ஆனா வரமாட்டாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுனால எந்த தொழிலுமே வந்துவிட்டதாக கருதிவிட முடியாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பத்தாண்டு காலத்தில் இரண்டு முறை தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி வெற்றிகரமாக தொழில் மூட்டை ஈர்த்தோம். அதனால பல லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது, தொழிலும் வளர்ந்தது. இந்த மதுரையை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக விவசாய அதிகமாக இருக்கிறார், விவசாய பணிதான் அதிகமாக இருக்கிறார். அதை மையமாக வைத்துத்தான் இந்த பகுதியிலே மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது கூட இந்த மதுரையை மையமாக வைத்து தென் மாவட்டங்களிலே அதிகமாக தொழிற்சாலைகளை திறக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு வந்தோம். மரியாதைக்குரிய சிவநாடார்கள் கூட நான் அணுகின்ற பொழுது அவர் ஓப்பன் யூனிவர்சிட்டி ஒன்று கொடுத்தேன். முதல் முதல்ல தமிழ்நாட்டிலே ஓப்பன் யூனிவர்சிட்டி அவர்களுக்கு தான் கொடுத்தோம். அப்போ அவர்கள் கேட்டுக்கொண்டோம். அவர்களும் சுமார் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற விதமாக ஒரு ஐடி கம்பெனியை திறப்பதாக சொன்னார்கள். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நாங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதோட இங்கே கூட பேசினாங்க, ஏர்போர்ட் பற்றி பேசினாங்க. இது ஒரு சின்ன பிரச்சனை இடையில் வந்துட்டு, அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது இந்த டூரிஸ்டும் வளர வேணும், சுற்றுலாவும் வளர வேண்டும். அதே போல பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் வருவதற்கு இந்த ஏர்போர்ட் மிக மிக முக்கியம். அதற்காக அந்த நிலம் எடுப்பு பணி என்பது ஒரு சவாலான பணி. கோயம்புத்தூர்ல நிலம் எடுக்கிறது பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாகும். கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திருச்சி, மதுரை எல்லாம் அதிமுக ஆட்சியில நில கையகப்படுத்தி கொடுத்தாங்க. இந்த நிலத்திற்கு பூரா மாநில அரசாங்கம் தான் செலவழிக்கணும், மத்திய அரசு கொடுப்பதில்லை. அதிமுக ஆட்சியில பெரும்பாலும் இந்த பணிகள் நிறைவாகின்ற பொழுது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது, நான் பெயர் குறிப்பிடவில்லை, இதெல்லாம் பல கட்சி சேர்ந்து வந்திருக்கிறாங்க. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு நாங்கள் நிலம் கொடுக்குறோம், சும்மா கொடுக்க மாட்டோம், லீஸுக்கு தான் கொடுப்போம்ட்டாங்க. பிரேக் ஆகி போச்சு, ரொம்ப காலதாமதம் ஆகி போச்சு. மத்திய அரசு என்ன சொல்லிச்சு, நாங்கள் இந்தியா போறோம், எங்கேயுமே லீஸுக்கு நாங்கள் எடுத்தது கிடையாது, அதனால நீங்க வந்து மற்ற மாநிலத்தில் எப்படி நிலம் கொடுக்கணும் அது மாதிரி நீங்க நிலத்தை எங்களுக்கு ஒப்படைச்சிங்கன்னா நாங்கள் வந்து இந்த விமான விரிவாக்கத்தை செய்யணும்னு சொன்னாங்க. ஆனா நிலத்துக்கு பணம் போட்டு முதல் போட்டு நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் உங்களை கேட்டு தான் உள்ள போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆகவே நிலம் லீஸுக்கு தான் கொடுப்போன்னு தொடர்ந்து இருந்த காலத்துல தான் இந்த பணியெல்லாம் இடையில முடங்கி போச்சு. பிறகு இப்போ ஒரு சூழ்நிலை மாற்றம் ஏற்படுறதா தெரியுது. ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இங்கே அண்டர் பாஸ் வேணாங்க, இதுக்கெல்லாம் அதிமுக ஆட்சி இருக்கும் போதே என்ஓசி எல்லாம் கொடுத்துட்டோம். அது நான் நெடுஞ்சாலைத்துறை மந்திரியாக இருக்கும் போதே இதுக்கு நாங்கள் ஏற்பாடுலாம் செஞ்சோம். தூத்துக்குடியெல்லாம் எடுத்து கொடுத்தோம், ஆயிடுது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லையும் கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபது ஏக்கர் நினைக்கிறேன். அதற்கு தேவையான நிதியெல்லாம் அதிமுக ஆட்சியிலே கொடுத்து அதுக்கு மாற்றிடம் கொடுத்து அதுக்கு நிலம் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வீட்டு நிலம் கூட கால்நடை பராமரிப்பு நிலத்திலிருந்து கூட எடுத்து கொடுத்து அதுக்கெல்லாம் வசதி செய்து கொடுத்தோம். ஆனால் ஏர்போர்ட் மிக மிக முக்கியம். ஏர்போர்ட் இன்றைக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருந்தால் தான் தொழில் பெருகும். பெரிய தொழிலெல்லாம் வர வேணும்னா அது முக்கியம். அதற்காக அதிமுக அரசுல பல்வேறு நடவடிக்கை எடுத்தோம். நீங்க வைத்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நிச்சயமாக அதிமுக கட்சி, ஏன்னா எங்களுடைய அரசாங்கம் இல்லை, எங்களுக்கு எம்பி இல்லை, மக்களை மாநிலவையில் எம்பி இருக்குது, மக்களவையில் எம்பி கிடையாது. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி தொழில் வளம் பெருக வேண்டும். தொழில் வளம் பெறுவதற்கு என்னென்ன அடிப்படை தேவை என்பதெல்லாம் உணர்ந்து நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே, நல்ல கருத்தின் அடிப்படையிலே மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அந்த விமான விரிவாக்கம் செய்வதற்கும் இன்டர்நெட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வருவதற்கும் நாங்கள் உண்டான முயற்சி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில். அதுபோல எம்எஸ்எம்இ இப்ப குறிப்பிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய தொழில் தான். ஏன்னா இந்தியாவிலேயே எம்எஸ்எம்இ தான் அதிக வேலைவாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. படித்த இளைஞர்களுக்குள்ள வேலைவாய்ப்பு அதிகமாக கொடுக்கணும்னா சிறு குறு நடுத்தர தொழில் தான் கொடுக்க முடியும். அதில் அதிமுக ஆட்சி இருக்கும்போது கொரோனா காலம் கடுமையாக பாதிக்கப்பட்ட காலகட்டத்தில் கூட அந்த தொழிலுக்கு தேவையான உதவிகளை அதிமுக அரசு எடுக்கப்பட்டது. அந்த தொழில் முடங்காமல் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்க பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு எங்களுடைய அரசு எந்த அளவுக்கு அதை செய்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு செய்து கொடுத்து சிறு குறு நடுத்தர தொழில் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கின்றது. அதிகமான வேலைவாய்ப்பை கொடுக்கின்ற இது குறு சிறு குறு நடுத்தர தொழில் தான். அதுபோல அதுக்கு நிலம் தேவை என்று சொல்றாங்க. நிலம் எடுப்பது ஒரு பெரிய சவாலான காரியம். விவசாய நிலத்தை அவ்வளவு எளிதாக எடுத்துட முடியாது. அந்த காலத்துலலாம் நிலத்து மதிப்பு கம்மியா இருந்தது. இப்ப நிலத்துடைய மதிப்பு உயர்ந்து விட்ட காரணத்தினால நிலத்தை விவசாய இடத்தில் பெறுவது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இருந்தாலும் தொழிலும் வளர வேண்டும், விவசாயம் வளர வேண்டும். இரண்டும் ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரம் போல ரெண்டு இருந்தால் தான் இலக்கை போய் அடைய முடியும். அந்த விதத்திலே எந்த பகுதியிலே விவசாயிகள் மனமுகந்து நிலத்தை கேட்கின்றார்களோ அந்த பகுதியை கண்டறிந்து அந்த தொழிற்பேட்டை அமைப்பதற்குண்டான நிலத்தை கையகப்படுத்தி இந்த பகுதியிலே புதிய தொழில் துவங்குவதற்குண்டான நடவடிக்கை எங்களுடைய அரசு எடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே கப்பலூர் தொழிற்பேட்டை சொன்னாங்க. அங்கே புதிதாக ஏதாவது ஒரு தொழில் துவங்க வேண்டும் என்றாலும் கூட, அல்லது ஏற்கனவே இருக்கிற மின் மோட்டார்கள் அதிக சக்தி உள்ள மின் மோட்டாராக உயர்த்த வேண்டும் என்று சொன்னாலும் அங்கே உயர்த்துவதற்கு தேவையான வசதிகள் இல்லை. துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறீங்க. அதை அனைத்து இந்திய அண்ணா திமுக அரசு வந்த பிறகு எங்களுடைய அரசு வந்த பிறகு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும். துணை துணை மின் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு இன்னும் அதோட நான்கு துணை நிலையம் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கீங்க. இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது வெளி மாநிலத்திலிருந்து நம்முடைய மாநிலத்திற்கு மின் பாதைகள் அமைச்சோம். ஏன்னா அப்பப்போ வந்து நமக்கு இந்த மின் தட்டு தட்டுப்பாடு வந்துருது. மின் தட்டுப்பாடு வந்துட்டா விவசாயம் பாதிக்கும், தொழிலும் பாதிக்கும். இதை முழுமையாக போக்குவதற்காக இன்றைக்கு மின் பாதைகள்லாம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு வெளி மாநிலத்திலிருந்து மின்சாரத்தை வாங்குவதற்குண்டான நடவடிக்கை எல்லாம் அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இந்த ஹோட்டல் தொழில் பற்றி சொன்னாங்க, பல்வேறு இடர்பாடுகளை சொன்னாங்க. அது ஒரு இடத்துல சில இடத்துல இருக்கும், இல்லாத இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சொல்வதெல்லாம் உள்வாங்கிறோம். அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, அதில் எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. நான் முதலமைச்சர் இருக்கும் சரி, அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது சரி, அரசியல் தலையிடுது முற்றிலும் இல்லாத அளவுக்கு நான் பார்த்தோம். அதுல நான் இருக்கும்போது கடுமையா நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அம்மா இருக்கும்போது அப்படித்தான் கடுமையாக நடவடிக்கை எடுத்தாங்க. ஏன்னா ஒரு மக்களுடைய பாதுகாப்பே காவல்துறை. எந்த அளவுக்கு காவல்துறை சிறப்பாக செயல்படுதோ அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பா தொழில் செய்கிறவர்களுக்கு மிக மிக பாதுகாப்பாக இருப்பது காவல்துறை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு முழு பாதுகாப்பு அதிமுக அரசு வழங்கும். அதில் எந்த தடையும் இல்லை. அதோட விளையாட்டு பற்றி சொன்னீங்க. விளையாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற விதத்திலே அதிமுக ஆட்சியிலே பல நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்கு பல்வேறு சலுகைகள்லாம் அறிவித்தோம். இடஒதுக்கீடுலாம் கூட கொடுத்தோம். இனி எதிர்காலத்திலும் நீங்கள் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையிலே, நீங்கள் கொடுக்கின்ற மனுவின் அடிப்படையிலே அதெல்லாம் ஆய்வு செய்து எந்த அளவுக்கு முடியுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கிறோம். சிஐ சொன்னாங்க. இது ஒரு சவாலான நிலைமை. தொழில் துவங்க யாரும் முன் வர வேண்டும், அப்பொழுதுதான் அதை விரிவுபடுத்த முடியும். நாங்கள் எவ்வளவு சலுகை கொடுக்கிறோம், அரசாங்கம் எவ்வளவு சலுகை கொடுக்கிறாங்க. அதுல நிலம் வாங்கும்போது சலுகை கொடுக்குறாங்க, அதுபோல பல்வேறு மானியெல்லாம் கொடுக்குறாங்க. அது தொழிலை பொறுத்து அதற்கு ஏற்றவாறு மானியம் கொடுப்பது, நிலத்தில் அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதெல்லாம் இருக்குது. நீங்கள் நாடி வந்தால் நிச்சயமா செய்வோம். சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்பது அதிமுக ஆட்சியில் அங்கு இருந்தது. ஒவ்வொரு மாதம் முதலமைச்சர் தலைமையிலே அதை கூட்டம் போடும். அதுல சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட முதலமைச்சர், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள், சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள் அவர்களை அங்கே அமைத்து அதற்கென்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டுருவாங்க. அந்த தொழில் முயற்சி செய்கிறவர்களுக்கு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்பதெல்லாம் அவர்கள் கொடுத்தால் அந்த குழுவிலே வைத்து அதற்கு தீர்வு காணும். அப்பப்போ தீர்வு காணக்கூடிய நிலையெல்லாம் நாங்கள் செயல்படுத்தணும். ஆனால் இப்ப இருக்குதா இல்லைன்னு தெரியல. மீண்டும் அதிமுக ஆட்சி சிங்கிள் விண்டோ சிஸ்டம் தொடரும். உங்களுக்கு எளிதா பிரச்சனை தீர்க்கப்படும். ஒரு பிரச்சனைனா உடனடியாக அந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னீங்களா, அவருடைய டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்களா, உடனடியாக அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கூட்டம் நடக்கின்ற பொழுது அவர்களை தெரிவிப்பாங்க, அந்த அமைச்சர் இருப்பாங்க, அந்த செயலாளர் இருப்பாங்க. உடனடியாக அது தீர்வு காண்கின்ற சூழலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதையும் நாங்கள் எதிர்காலத்தில் செய்வோம். இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரி சொன்னீங்க, அதை நாங்கள் பார்க்குறோம். அது என்னன்னு எங்களுக்கு உண்மை தெரியல. அது எந்த அளவுக்கு முடியுமோ அதை நாங்கள் செய்து கொடுக்குறோம். அதே போல மதுரை சுற்றுலா அது மிக மிக முக்கியம். மதுரை என்று சொன்னாலே சுற்றுலாத்தலம் ஒரு பகுதி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் எழுந்த எழுந்தருளிய பகுதி திருப்பரங்குன்றம், இந்த அறுபடையில் முதற்படை வீடு திருப்பரங்குன்றம். ஆகவே இந்த பூமி ஒரு ஆன்மீக பூமியாக இருந்தாலும் இங்கே தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பு அதிகமாக விட்டது. ஏனென்றால் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன. பல்வேறு பட்டப்படிப்பை படிக்கக்கூடிய கல்லூரிகள்லாம் இருக்கின்ற காரணத்தாலே இன்றைக்கு கற்பருடைய நிலை உயர்ந்திருக்கின்றது, பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய நிலை உயர்ந்திருக்கிறது. அவருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது அவசியம். அந்த விதத்தில் இங்கே சொல்லியிருக்கிறோம், அதையும் நிறைவேற்றப்படும். சுற்றுலாத்தலம் என்பது மிக முக்கியம். சுற்றுலாத்தலத்துக்கு மத்திய அரசாங்கம் இப்பொழுது நிறைய உதவி செய்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் வந்த பிறகு இந்த சுற்றுலா மேம்பாடு செய்வதற்கு நிறைய வசதிகள் செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிட்டேன். அதோட அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம். நீங்க பத்தாண்டுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை இந்த மதுரை மாநகரம், மதுரை மாவட்டத்துக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முந்தி எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிந்தி எப்படி இருந்தது நீங்க பார்த்தா தெரியும். குடிநீர் பிரச்சனை என்பது பிரதான பிரச்சனை. அந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க என்பதற்காக நானே வந்து அடிக்கல் நாட்டினேன். சுமார் ஆயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு இந்த மாநகர பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட நீர் அதிமுக அரசுல நான் கொண்டு வந்து செய்து கொடுத்தேன். அதுபோல வைகை ஆற்றின் குறுக்கே நாலு தடுப்பணை நாங்கள் கட்டி கொடுத்தோம். அதோட போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக நானூறு கோடி மதிப்புள்ள வைகை இரு கரையிலையும் இந்த வைகை ஆற்றின் இரு கரையிலையும் அங்க வந்து பாத்தீங்கன்னா சாலைகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. பாதாள சாக்கடை திட்டம் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மேற்கொள்ளப்பட்டது. தாளக்குளம் முதல் உமச்சிக்குளம் வரை ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் ஏழரை கிலோமீட்டர் இடத்துக்கு பறக்கும் பாலம் கட்டி கொடுத்திருக்கிறோம்.
குடிமராமத்தின் மூலமா இருக்கிற கண்மாயெல்லாம் தூர்வாரப்பட்டு கரையை பலப்படுத்தி இன்னும் நிறைய திட்டங்கள் நாங்களாம் கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்திருக்கோம் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். மீண்டும் விவசாயிகள் பற்றி சொன்னாங்க. விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி. அந்த விவசாயிகளுக்கு என்னென்ன இடர்பாடுகள் என்பதெல்லாம் ஆய்வு செய்து அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். நீங்க வந்து ஒரே ஆண்டுல பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஐந்து ஆண்டுல இரண்டு முறை விவசாயிகளுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சு கொடுத்தோம். வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். அதே போல டெல்டா மாவட்டத்திலாம் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்கள் வருகின்ற பொழுது அவருடைய விளைநிலங்கள்லாம் பாதிக்கப்படுகின்ற விவசாய போராட்டம் நடந்து எங்களுடைய கோரிக்கை வைத்தவுடன் அந்த விவசாயிய கோரிக்கை ஏற்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை நாங்கள் கொடுத்து அதையும் நிறைவேற்றி காட்டினோம். இப்படி பல திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றினோம். குறிப்பா இந்த பகுதியில் எய்ம்ஸ் சொன்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை வேணா அதை போராடி வாராடி நான் மாமச்சார் இருக்கிறோம். அம்மா இருக்கிற காலத்துல கேட்டாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு பாரத பிரதமர் சொல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்து நாங்கள் தான். அதோட இங்க இருக்கிற மருத்துவமனை முன்னூறு கோடி ரூபாயில பல்வேறு பரிசோதனை மேற்கொள்கின்ற அளவிற்கு அந்த மருத்துவமனை முன்னூறு கோடியில் விரிவாக்கம் செஞ்சு கொடுத்தோம். இருக்கிற மருத்துவமனை விரிவாக்கம் கலெக்டரேட்ல இருபத்தஞ்சு கோடி கொடுத்து கொடுத்தோம். அதே போல சட்டக்கல்லூரி நாங்கள் கட்டி கொடுத்திருக்கிறோம். எட்டாயிரம் கோடிக்கு மேல இந்த பகுதியில் மட்டும் பணிகள் நிறைவேற்றப்பட்டிருப்பது நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோல என்னங்க, காவிரி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் காவிரியில கடல்ல போய் கலக்கிற வரை அந்த காவிரி கரையின் இரண்டு பகுதியில் இருக்கிற நகரத்தில் வெளியிட்ட அசுத்த நீர் நதியிலே கலந்து மாசுபடுத்த நீர். அதனால குடிக்கின்ற குடிப்பதற்கு அந்த தண்ணீர்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது. அதை சுத்தம் செய்வதற்காக நடந்தாய் வாழியில் ஒரு காவிரி திட்ட அந்த திட்டத்தை திரட்டி பிரதமர்கிட்ட கொடுத்து இந்த ஆண்டு நான் கொடுத்தது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டுக்கு முன்பு கொடுத்த உடனே பிரதமர் அவர்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் அதை அறிவிச்சாங்க. மேதகு குடியரசுத் தலைவர் அறிவிச்சு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி கடந்த ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டு இப்பொழுது இந்த ஆண்டு ஆயிரம் கோடி மேல கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அதே போல நம்முடைய வைகை ஆற்றில நூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல கழிவு நீர் போய் அந்த வைகை ஆற்றில கலக்குது. அதே போல அதே திட்டம் எப்படி செயல்பட்டோமோ அதே போல இந்த திட்டம் மத்திய அரசு மாநில அரசு நிதியோட இந்த கழிவு நீரெல்லாம் சுத்தப்படுத்தி அந்த நதியில விடுகின்ற பொழுது நதிநீர் மாசுபடாமல் இருக்கும். அதையும் செய்வதற்கு என்னுடைய அரசு முயற்சி எடுக்கின்ற என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அதே போல தமுக்கத்துல எப்படி கொடிசியாவில் இருக்குது அது மாதிரி ஒரு பெரிய அரங்கத்தை நாங்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இங்க முதல்ல இப்படி பல திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது என்ன குறிப்பு கம்மியா இருக்குது. நான் இதுல பேசுறதுக்காக, பொதுக்கூட்டத்தில் பேசுறதுக்காக அதெல்லாம் நாங்கள் அதிகமாக பேசல. ஆகவே இன்றைக்கு மதுரை மாவட்டத்திலிருந்து பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து பல திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். தங்களுக்கு இருக்கின்ற தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சுட்டி காட்டுகிறீர்கள். இதையெல்லாம் நாங்கள் கவனமாக பரிசீலித்து அதற்கு உண்டான தீர்வு காணக்கூடிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்ற நேரத்தில் தெரிவித்து, அதே போல மதுரை என்று சொன்னால் ஜல்லிக்கட்டுக்கு பெயர் பெற்றது. அந்த ஜல்லிக்கட்டும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உண்டான நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும் நேரத்தை தெரிவித்து, பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கின்றது. அவர்களெல்லாம் மனு மூலமாக கொடுக்கின்ற பொழுது அதையும் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்து வருகின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.